இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு ஒரு மனுஷன் எப்படி வாழணும், ஒருவன் கடவுளுக்கு உகந்த பிள்ளையா எப்படி இருக்கணும், அதுக்கு என்னென்னலாம் செய்யணும், எப்படியெல்லாம் ஒரு மனுஷன் வாழ்ந்தால் ஆண்டவருக்கு பிரமாணிக்கம்னா பிள்ளையா வாழ முடியும் என்ற பல விஷயங்களை இன்றைக்கு தாய் திருச்சபை நமக்கு கொடுக்குது. இன்னைக்கு நாம் அதில் ஒரு விஷயத்தை இன்னைக்கு தியானிக்கலாம். நாம் இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம தியானிக்கலாம். ஏனென்றால் கடவுளோட விருப்பம்னு சொன்னா இன்றைக்கு பத்தொன்பது ரெண்டு லேவியர் லேவியர் வாசிக்கலாம். நம்ம பத்தொன்பது ரெண்டு லேவியர்ல தூயோராய் இருங்கள், ஏனென்றால் உங்கள் கடவுளும் ஆண்டவருமான நான் தூயவர் என்று ஆண்டவர் சொல்றார். நீங்க தூய பிள்ளைகளா இருங்க, ஏனென்றால் உங்களுடைய கடவுளும் ஆண்டவருமான நான் தூயவனா தூயவரா இருக்கிறேன். நீங்க என்ன பண்ணுங்க, நீங்களும் என்னை போல தூய பிள்ளைகளாக இருங்க என்று ஆண்டவர் இன்னைக்கு சொல்றார். அதுக்கு நிறைய வழிகளை நிறைய முறைகளை இன்றைக்கு வாசகங்கள் சொல்கிறது. நம்ம அதில் ஒரே ஒரு கருத்து எடுத்துக்கலாம். மத்தேயு சொல்லுவார், ஒருவன் இரண்டு பேருக்கு பணி செய்ய முடியாது. ஒன்று கடவுள், இன்னொன்று செல்வம். ஒருவன் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணி செய்ய முடியாது. செல்வம் இந்த உலக இன்பம், இந்த உலகத்துடைய இந்த சொல்றது இந்த செல்வ மாய செல்வ மாயை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நல்லா வாழ விடாது. இந்த பணத்தாசைங்கிற இந்த செல்வ மோகம் என்பது எப்படி சொல்றது, இன்னைக்கு பேப்பரை நீங்க திறந்து பாருங்களேன். நீங்க ஐயோ அதை எப்படி நம்ம சொல்றது எனக்கு தெரியல. பெற்ற தாயை கொலை பண்றான் இன்னைக்கு செல்வத்துக்காக. சொத்து கொடுக்கல, பெற்ற தாயை தான் உருவத்தை உருவாக்கி அந்த அந்த வயிற்றுல கொலை. ஐயோ நான் எப்படி சொல்றது, பெற்ற தந்தையை சாகடிக்கிறான் இன்னைக்கு. கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இன்னைக்கு சொத்துக்காக. இன்றைக்கு கோர்ட்டு போறோம்னா இந்த சொத்துக்கு இருக்கிற கேஸுக்குங்களா அதுக்கு அளவு, அது எத்தனை அளவு சொல்ல முடியாது, எத்தனை லட்சம் யாருக்குண்டா. ஏனென்றால் இந்த உலகத்தோட செல்வத்துடைய மோகம் அப்படி. ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. டிவியில் தான் இந்த இந்த கதையை பார்த்தேன் நான்.
இந்த ஆதிவாசிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் அந்த குரங்குகளை பிடிக்கிறதுக்கு ஒரு வழி ஒரு வழி வச்சுருப்பாங்களாம் அவங்க. என்னன்னு சொன்னால், ஒரு மலை குகைகளில் ஒரு ம மண் மேடுகள்லாம் பண்ணுவாங்களாம். ஒரு பள்ளம், ஒரு குழி பறிச்சுப்பாங்களாம். அந்த குழி எவ்வளோ எப்படி எந்த அளவுக்கு ஹோல் ஓட்டை இருக்குன்னா, ஒரு பள்ளம் இருக்குன்னா, ஒரு குரங்கு கரெக்டாக கை நுழையிற அளவுக்கு ஒரு ஒரு பள்ளம் பறிச்சுப்பாங்களாம். ஒரு அந்த பள்ளத்துக்குள்ளே என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த ஹோலுக்குள்ளே குரங்குக்கு ரொம்ப பிடிச்ச தானியங்கள் ஏதாச்சும் ரொம்பவும் அது ரொம்ப பிடிச்ச பொருள் உள்ளே போட்டுருவாங்க. குரங்கு என்ன பண்ணும், குரங்கு என்ன பண்ணும், அதோடைய வாசனையை முகந்துட்டு ஆசையை போய் என்ன பண்ணுமா, அந்த அந்த பொந்துக்குள்ளே கையை விட்டு உள்ளே இருக்கிறத அப்படியே அள்ளும். அப்படி அப்படிலாம் கத்து அப்படி அள்ளி வச்சுக்கும். வச்சுக்கிட்டு இப்படி இழுக்கும் பொழுது கை மூடிக்குது இல்லை, கை வெளியே வராதான், அப்படி உள்ள மாட்டிக்குமா கை. குரங்கு அப்புறம் ஒன்று கத்தும், ஒன்று கத்தி கத்தி கையை இழுக்கும், முடியாது. அந்த குரங்குக்கு ஒன்று தெரியல, தனக்கு பிடித்த பொருளை கையில இருந்து அது விட்டுச்சுன்னு வச்சுங்களேன், கை ஈஸியாக வெளியே வந்துடும். ஆனால் அதுக்கு தெரியல, அந்த குரங்குக்கு தெரியல, தனக்கு பிடித்த பொருளை பொருள் ஆசையை விட்டுவிட்டால் கை வெளியே வந்துடும். நிறைய குரங்குகளுக்கு அது தெரியுது கிடையாது. தனக்கு பிடித்ததை நீ விட்டுட்டீன்னா இந்த உலகத்துல சிக்கிக்காம நீ வெளியே வந்துடுவ. இந்த உலக மாயை உன்னை பிடிச்சி இழுக்காது, ஈஸியாக ரிலீவாகி வந்துடலாம் நீ. ஆனால் நமக்கு தெரிய மாட்டேங்குது. நமக்கு என்ன, அது அது அப்படியே வேணும் நமக்கு, கை வெளியே வராது, உள்ளதான் சிக்கிக்கணும் நீ. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக வந்து கழுத்துல கயிறு கட்டி பிடிச்சின்னு போயிடுவாங்க. சகோதரர்களே, டிப்பிக்கலா நமக்கு இது பொருந்தும். இது இந்த உலக மாயையை விட்டா நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம், ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவருக்குள்ள போயிடலாம். இன்றைய முதல் வாசகத்தினுடைய முதல் வரியே அதான், உன் செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே, எனக்கு அவை போதும் அப்படின்னு சொல்லாது. இன்னைக்கு முதல் வரியே அந்த வாசகத்துல, உன் செல்வத்தில் நம்பிக்கை வைக்காது, அது உன்னை மீட்டு கொண்டு போகாது, உன்னை மீட்டு கொண்டு போகாது, ஆண்டவருக்குள்ள போக வழி விடாது. அது சக்கேன்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சக்கேயு மிகப்பெரிய செல்வந்தர், வரி வாங்குற வரி வசூலிக்கிற தொழில் செய்தவர். ஆண்டவரை பார்க்க முற்படுறாரு, ஆண்டவரை பார்க்க முடியல. அத்தி மரத்துல ஏறுறாரு, ஏறி பார்க்குறாரு. ஆண்டவர் பார்த்துட்ட உடனே மகிழ்ச்சி அவனுக்கு. ஏச பார்க்க அவருக்கு தெரியுது, ஓஹோ சக்கேயுவா வர, சக்கேயோ கீழே இறங்கி வா, இன்றைக்கு நான் உங்க வீட்டுக்கு வரப்போறேன்.
எப்பொழுது ஆண்டவர் ஆசி அங்கே வரேன்னு அந்த அந்த ஆசி அவனுக்கு கிடைச்சதோ அவனுக்குள்ள இருந்த அனைத்தும் வெளியே போகுது பாருங்க. ஆண்டவரே, என்னுடைய செல்வத்துல பாதியை ஏழைகளும் எளிய மக்களுக்கு கொடுத்துட்றேன், என் செல்வம் வேணாம் எனக்கு, என் ஆண்டவர் போதும் விட்டு கொடுத்துட்றேன். நான் யாரையாவது ஏமாத்தி நான் பணம் பிடிங்கன்னா நாலு மடங்கா திருப்பி கொடுத்துட்றேன். உன் செல்வம் இவ்வாறாக செலவு செய்யப்பட வேண்டும். நற்செய்தி அருமையான நற்செய்தி பாருங்க இன்னைக்கு. அதாவது உன் செல்வம் எப்படி செலவு செய்யப்படணும் பாருங்க பார்ப்போம். இயேசு சீடருக்கு கூறியது, நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார். அவனுக்கு ஆசீர்வாதம் உண்டு. ஒரு கிண்ணம் தண்ணி தங்களோட இருக்கிறத கொடுக்கட்டும், ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கட்டும். என் பிள்ளைங்க எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, இருக்கிறவர்களுக்கு அந்த அந்த ஏழை மக்களுக்கு கொடுத்தா போதும், அதுக்கு ஆசீர்வாதம் உண்டு. உன்னோட செல்வம் இருக்குதா, இவ்வாறாக ஆண்டவருக்காக செலவு செய், உனக்கு ஆசீர் கிடைக்கும். மாறாக அந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு நீ உழண்டு கொண்டு இருந்தால் வச்சுக்கோமே, கடவுளுடைய ஆசிரியர் மாபெரும் செல்வத்தை நீ பெற முடியாது, நீ பெறவே முடியாது. எனவே அழியும் செல்வத்தை கொண்டு அழியாத செல்வத்தை பெற்றுக்கன்னு பைபிள் சொல்லுகிறது. அழியும் செல்வத்தை கொண்டு அழியாத ஆண்டவருடைய ஆட்சி, ஆண்டவருடைய ஆசிரியங்கின்ற மாபெரும் செல்வத்தை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் பைபிள் சொல்லுது. ஏன்னா நாம என்ன பண்றோம், நம்ம அழியும் செல்வத்தை விட்டுட்டு மாபெரும் செல்வத்தை நம்ம வாங்கிக்குவோம். சின்ன ஒரு கதை சொல்லிட்டு நம்ம நான் நிறைவு செய்கிறேன். ஒரு ஒரு பிச்சைக்காரன் அவன் என்ன பண்றான்னா, ஒரு நாயை கூட்டியோ சுத்தத்தை வழக்கம் போடுற அவனுக்கு அந்த நாய் கழுத்துல ஒரு கண்ணாடி கல்லை கட்டி வச்சிருக்கிறான். ஒரு கண்ணாடி கல் கட்டி வச்சுட்டு அவன் அப்படியே சுத்திக்கிறான். ஒரு நாள் என்ன பண்றான், ஒரு வைர வியாபாரி அந்த நாயை உத்து கவனிக்கிறான். அந்த நாய் கழுத்துல ஏதோ ஒரு முக்கிய ஏதோ ஒரு மின்ற மாதிரி தெரியுது. உத்து பார்த்தா அது சதா கண்ணாடி கல் இல்லை, அது ஒரு வைர கல் அவனுக்கு தெரியுது. அது பல லட்சம் ரூபாய் பெறும், பல லட்ச ரூபாய் பெறும். அது அவன் பிளான் பண்றான், அந்த பிச்சைக்காரனை எப்படியாவது பேச்சு கொடுத்து நம்ம இன்னும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், போகிறான் பிச்சைக்காரன்ட்ட போயிட்டு, ஏப்பா என்ன இது கழுத்தை கட்டி வச்சுக்கிட்டுனா இது இது அது ஒன்றும் இல்லை சாமி, நாங்கள் மலை காடுன்னு சுற்றுங்க சுற்றி கிடப்போம். நான் அந்த மலை பக்கம் போனேன்னா அங்கே எது கறந்தது பார்க்க நல்லா நல்லா அந்த சொல்லிட்டு நாய் கழுத்தை கட்டி வச்சுக்கிறேன். அட என்னப்பா அப்படியா, சரி நான் உனக்கு ஒரு ஐநூறுரூபா கொடுக்குறேன், அதை நீ கொடுத்துட்றியா அப்படின்னா. அந்த பிச்சைக்காரன் யோசிக்கிறோம், ஐநூறுரூபாயா, நம்ம ஆயிரம் ரூபாய் கேட்போம். அப்படின்னு பண்ணுறான், நீ ஆயிரம் ரூபா கொடுக்குறியா, கொடுக்குறேன் அப்படின்றான். இந்த வைர வியாபாரம் என்ன பண்ணுறான், என்னடா அவன் நம்ம கூட ஒத்துக்கூடாது, ஆயிரம் ரூபா கொடுக்கும், சும்மா அது குப்புற கிடந்தது, அது ஆயிரம் ரூபா கேட்குறேன் போ, என்ன பண்ணுறான், சும்மா போயிடுறான். போயிட்டு யோசிக்கிறான், சே ஆயிரம் தானே, சரி கொடுத்து வாங்கிக்கலாம். இப்படி திரும்பி பார்க்குறான். கொஞ்ச நேரத்துக்குள்ளே என்ன பண்ணுறான், இன்னொருத்தவன் என்ன பண்ணுறான், அதை அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து கல்லை வாங்கிட்டு போயிடுறான்.
குடுகுன்னு ஓடி வரான். டேய், என்னடா அறிவுதான் உனக்கு, அது பல லட்சம் பொறுமானம் இல்லாத வைரக்கல் இது, அதை போய் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டியே, உனக்கு உனக்கு உனக்குலாம் புத்தி அறிவுதான் உனக்கு அப்படின்னு பிச்சைக்காரன் இந்த வைர வியாபாரி கேட்குறான். அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொல்கிறான், உனக்கு அறிவு இருக்குதா, அது என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் பெருசு, அது என்னன்னு உனக்கு தெரியுமில்ல மடப்பயல, அது வைரம்னு உனக்கு தெரியுமில்ல, நீ ஐநூறு ரூபாய்க்கு எங்கன்னா பேரம் பேசுனீங்க, இந்த ஐநூறு ரூபாயை கொண்டு எவ்வளோ பெரிய செல்வத்தில் இழந்துட்ட நீ போன்னு சொன்னான். உண்மை சகோதரர்களே, நம்ம கிட்ட இருக்கும் செல்வத்தை கொண்டு நம்ம இதை அளவு இதை நம்ம இதை நம்ம கையில வச்சுக்கிட்டு மாபெரும் செல்வத்தை இழந்துட்டோம். ஆண்டவர் சொல்றாரு, இந்த செல்வத்தை கொண்டு ஆண்டவர் ஆசி ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கிற மாபெரும் செல்வத்தை நீங்க அடையுங்கள்னு ஆண்டவர் சொல்றாரு. இன்றைக்கு திருப்பாடல் பார்க்கணும் நம்ம இன்னைக்கு. அவ்வாறாக ஆண்டவருடைய செல்வத்தை நீ அடைந்தால் எப்படி இருப்ப தெரியுமா? நீ நற்பேறு பெற்றவர் யார்? நற்பேறு பெற்றவர் யார்? ஆண்டவருடைய திரு சட்டத்தின்படி வாழ பிள்ளைதான். அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? நீரோடை பக்கம் நடப்பட்ட மரம் போல செழி செழி செழிப்பா இருப்பாங்க. பருவ காலத்துல கனி தந்து காய்ச்சி மகிழ்ச்சியா இருப்பாங்க. அதை விடுத்து செல்வம் பணம் என்று அதன் பின்னாடி சுத்திட்டு இருந்தேன்னா உன்னுடைய வாழ்க்கை குரங்கு போலதான் சிக்கிக்கிட்டு தான் இருக்கும். நீ உன்னால் வெளியே மீண்டு வர முடியாது. சகோதரர்களே, செல்வ ஆசைகளே, அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாங்க, செல்வம் தேவையில்லைன்னு சொல்ல, ஆசை தேவையில்லைன்னு சொல்ல, பேராசை கொண்டிருக்காது. செல்வம் தான் வாழ்க்கைன்னு இருக்காது. சில கதை சில கதை சில கதை கதை சொல்றாரு. இன்னைக்கு செல்வமே போதும் இருக்காது. அதை கொண்டு ஆண்டவர்கிட்ட எப்படி போய் சேரலாம் அதை யோசிச்சு பாருன்னு சொல்றாரு. எனவே நாம் சிந்திப்போம், ஆண்டவருடைய ஆசையை பெற முற்படுவோம். ரெண்டு நாள் சந்திப்போம்.